ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மேச ராசி மற்றும் மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக விவரமாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தா நான் சொல்கிற வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்களா, அதுவே ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன், நான் சொல்கிற பரிகாரங்களை மட்டும் கொஞ்சம் வாரத்தில் ஒரு பத்து நாள், மாதத்தில் ஒரு தடவையாக, மாதம் ஒரு மாதம் முழுவதும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பெரிய மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக தான் அந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட வந்து திரும்ப திரும்ப உங்களோட வலியுறுத்தி சொல்கிறேன், சரிங்களா? சரி, வீடியோ பார்க்க பார்க்குறக்காக பேசுகிறேன் அப்படின்னா, நான் சொல்கிற பலனில் வந்து உங்களுக்கு வந்து ஏதோ பார்க்குற ஒரு நாலு பேருக்காக நல்லது நடந்துட்டால் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற அப்படி தான் என்னுடைய மனசில் அந்த எண்ணங்கள் ஓடுதே தவிர, நீங்கள் கண்டிப்பாக வீடியோ வந்து நீங்கள் பார்த்தா எனக்கு வியூஸ் வரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நான் சொல்லவே இல்லை, சரிங்களா? சரி, இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த குலதெய்வத்தை பற்றி கொஞ்சம் தனித்தனியாக ரகம் வாரியாக பிரித்து போடலாமான்னு யோசிக்கிறேன். குலதெய்வம் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மேசராசி மேச லக்கணம், நாளைக்கு மேசராசி ரிஷப லக்கணம், அப்புறம் மேசராசி மிதுன லக்கணம், இப்படி வந்து எல்லாருமே ஒவ்வொரு லக்கணம் ராசி ஒன்றா இருந்தாலும் லக்கணம் வெவ்வேறு தானே பிறந்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ராசிக்கும் லக்கணத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன, வித்தியாசங்கள் என்ன, இதில் வந்து குலதெய்வத்தை வந்து நம்ம எப்படி வந்து வழிபாடு செய்யலாம்? ஏன்னா நிறைய நண்பர்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. குலதெய்வம் தான் உங்களுக்கு மிக சிறப்பு, கண்டிப்பாக இல்லவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாது. ஏன்னா குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக வேணும் ஒரு மனிதனுக்கு. ஆனால் அது இந்த ஜென்மத்தில் வந்து இந்த பிறப்பின் அமைப்பில் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கிறதா, அதனால் அது உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குதா, அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், சரி எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். குலதெய்வ வழிபாடு ஒருத்தருக்கு வந்து சரியாக இல்லைன்னா கண்டிப்பாக இஷ்டதெய்வ வழிபாடு மூலமாக நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை தரமாக உயர்த்திக்கலாம். அதுக்கு உதாரணமே நான் தான். எனக்கு வந்து குலதெய்வம் வாங்கிறது ஐந்தில் வந்து கேது, குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை. ஐந்தாம் அதிபதி எட்டில், அஞ்சில் கேது, ஐந்தாம் அதிபதி எட்டில். குலதெய்வ வழிபாடு நான் நான் பண்ணுறதே கிடையாது. ஆனால் எனக்கு இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய என் என் தாய் முத்தாரம்மனை வந்து நான் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன். இதனால் என் வாழ்க்கை தரம் உயர்ந்துட்டு தான் இருக்குது, என் வாழ்க்கையில் குறையும் குறைவில்லை. அப்போது வாழ்க்கையில் வந்து நம்ம எ நம்ம பிறப்பு ஜாதகத்தில் வந்து குலதெய்வம் எந்த அமைப்பில் இருக்கோ அந்த அமைப்பில் தான் நீங்கள் வந்து அந்த உங்கள் தெய்வங்களை இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை பிடிக்க முடியுமே தவிர புதுசாக நம்ம கிரியேட் பண்ணி உருவா உருவாக்க முடியாது. அப்போது நம்ம ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதி பலமாக இருக்கிறார், ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு வந்து கெட்டியாக பிடிச்சிக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து குலதெய்வம் இவங்களுக்கு இருக்கும், குலதெய்வம் குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து பாதகம் சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு சிக்கலில் பின்னி பிணைஞ்சு இருக்குமோ என்ன ஆகுனா இவங்க குலதெய்வத்தை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது மூலமாக என்ன ஆகுனா இவங்க வாழ்க்கை தரம் வந்து உயருமான்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக போயிட்டே இருக்குமே தவிர வாழ்க்கை தரம் உயராது. அப்போது அந்த குலதெய்வத்தை வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறையை கரெக்டாக கையில் எடுத்துனா ஜெயிச்சிடலாம். ஏன்னா நம்ம குலத்தை நம்ம குலத்தை வந்து வம்சத்தை விருத்தியாக்கிறதான் குலதெய்வம். ஆனால் அந்த அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கணும்ல.
இந்த பூமியில் இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிற விஷயத்தையும் நவக்கிரகங்கள் கொடுக்குற விஷயத்தையுமே வந்து கண்டிப்பாக நவக்கிரகங்கள் கொடுக்க வேண்டிய இந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம அடைய வேண்டிய அனைத்து விஷயம் வந்து இந்த நவக்கிரகங்கள் தடுக்க நினச்சா கண்டிப்பாக தடுத்துறோம். அனுபவ ரீதியாக நான் உணர்ந்துட்டேன். என் தாய் முத்தாரம்மன் வந்து என் தாய் முத்தாரம்மன் எனக்கு சொல்லிக் கொடுத்த கற்றுக் கொடுத்த இந்த உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிற இந்த விஷயம் முதல் எனக்கு கிடை கொடுக்குற விஷயத்தை எல்லாமே என் தாய் கொடுக்குறது தான். நானாக எதுவுமே யோசிச்சு பேசுறது இல்லை. இந்த மண்டைக்குள்ளே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எல்லாம் இங்கேருந்து வருதுன்னு நினைக்காதுங்க, எல்லாம் அங்கேருந்து வருது. அதுலேருந்து நான் வந்து அப்படியே ட்ராவல் பண்ணி விட்றேன். அதாவது ஒரு வாய்க்காலில் வர தண்ணியை வந்து வரப்பு வாரியாக நான் பிரித்து பிரித்து கொடுக்குறேனே தவிர இதுதான் என்னுடைய வேலை. மற்றபடி எனக்கு கொடுக்குற இந்த எல்லா விஷயமும் என் தாய் முத்தாரம்மன் ஒரு வேலை. அவளை வச்சு தான் நான் எல்லா விஷயமே வந்து நான் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஜாதகமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த அம்பாள் அனுக்கிரகம் இல்லைன்னா என்கிட்ட ஒன்றுமே இல்லை. சரிங்களா? சரி, இப்போ வந்து மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி மேச லக்கணம் இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி யாருன்னு பாருங்க, சூரிய பகவான். அப்போ உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னா சூரியன். அந்த சூரியன் வந்து எக்கு தப்பா கூட, சரிங்களா, ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த குலதெய்வ அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இல்லை. நீங்கள் உடனே கேட்கலாம், மேசராசி மேச லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் பன்னெண்டாம் அதிபதி தானே, பன்னெண்டாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரயோஜனம் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்? இஷ்டதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க. இஷ்டதெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஏன் இஷ்டதெய்வ வழிபாடு சிறப்பு அப்படின்னாச்சுன்னா, உங்கள் ராசி மற்றும் லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். அவரே காலதேவன் பன்னெண்டாம் அதிபதி. அப்போ பன்னெண்டாம் அதிபதியோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து வெகு தொலைவில் இருக்கிறது அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்துக்கலாம். ஒன்று, சரிங்களா? கடற்கரை ஓரமாக நீர்நிலை ஓரமாக இருக்குன்னு கணக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதனால நமக்கு பிரயோஜனமா கேட்டினா இல்லை. அப்போ நீ எப்போதான் அந்த குலதெய்வத்தை கும்பிட முடியும்? உங்கள் அந்திம காலங்கள் நெருங்குற காலங்களில் தான் அந்த குலதெய்வத்தை கும்பிட முடியுமே தவிர அதுக்கு இடையில வந்து நீங்கள் அந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் இஷ்ட தெய்வத்தோட கேட்டு வாங்கிக்கலாம். சொல்கிறத சொல்லும்போது கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். என்னடா இவன் வந்து மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி தெரியும் உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் கரெக்டாக யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு நான் சொல்ல கரெக்டாகவே புரியும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியோடு தான் உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை குறிக்க குலதெய்வத்தை குறிக்க வேண்டிய குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்துக்கு உண்டான சூரிய பகவான் வந்து சேர்ந்திருக்கிறார். அப்போ இது இப்படி கணக்கெடுங்க, உங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் பன்னெண்டாம் அதிபதியோட தான் குரு சேர்ந்திருக்கிறாரு, சூ குருவோட தான் சூரியன் சேர்ந்திருக்கிறார். அப்போ உங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனாலும் அது உங்கள் அந்திம காலத்தில் தான் நடக்குமே தவிர ஒரு சின்ன குழந்தையா இருக்கிற காலகட்டத்தில் வந்து நீங்கள் போய் அப்படி பெருசாக போய் வணங்கி நீங்கள் சாமி கும்பிட முடியாது. அந்த மாதிரி சூழல் உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவானோட, சரிங்களா, நல்லா தெளிவாக கேட்டுங்க, சூரிய பகவானோட ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் சேரக்கூடாது. பாதகாதிபதி மாரகாதிபதி போன்ற கிரகங்கள் சேரக்கூடாது. சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் இல்லை. அடுத்து வந்து சிம்ம ராசியை வந்து ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ பார்வை செய்யக்கூடாது.
அப்படி செஞ்சிருந்தாலும் குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்காது. சரி, உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி மாரகாதிபதி, பதினோராம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ சனி பகவானோட சூ சனி பகவான் சுக்கிர பகவானோட சேர்ந்து சூரிய பகவான் வந்து சூரிய பகவானோட சேரக்கூடாது ஒன்று. அந்த சனியும் சூரியனும் சேர்ந்து சிம்ம ராசியை பார்க்கக்கூடாது. இந்த அமைப்பில் இருந்தாங்கன்னா குலதெய்வம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட புதன் வந்து எங் ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக எல்லா ஜாதத்திலும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஜாதத்தில் வந்து சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும். அப்போ அந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும் அன்பர்களுக்கு வந்து குலதெய்வம் பிரச்சனை தான். சூரியன் புதன் ஒரு ஒரு ஜாதத்தில் வந்து எங்கே சேர்ந்தாலும் குலதெய்வம் பிரச்சனை இருக்கும். குலதெய்வம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இதே சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சிம்ம ராசி ஆட்சி பலமாக இருக்கிறாரு. ஒன்பதுல இருக்கிற குரு பகவான் வந்து சிம்ம ராசியை பார்க்குறாருன்னு வைங்களாம். ஒன்பதுல இருந்தால் தானே சிம்ம ராசியை குரு பகவான் பார்ப்பாரு. அப்போ உங்களுக்கு வந்து எப்படி யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா குலதெய்வமும் யோகம், இஷ்ட தெய்வமும் யோகம். குருவின் பார்வையால் குருவோட சேரும்போது பிரச்சனை வேற மாதிரி இருக்கும். குரு பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்படாமல் உங்கள் ராசி உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறாருல, இவங்க தாங்க குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம், இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம், எந்த தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சாலும் சரி பட்டையை கிளப்பிட்டு இருக்கும். குலதெய்வம் வந்து ஓடி ஓடி வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் எல்லாருக்கும் அப்படி பண்ணுமானா பண்ணாது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்வை இருக்க அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அதாவது சிம்ம ராசியை வந்து குரு பார்க்குறாரு. மேச ராசி மேச பிறந்த அன்பர்களுக்கு மட்டுமே இது. சிம்ம ராசியை குரு பார்க்குறாரு. அந்த சிம்ம ராசியில் சூரிய பகவானே இருக்கிறாரு. தனத்திலிருந்து பார்க்குறாரு அப்படிங்கும்போது இவங்க மிக மிகுந்த யோகத்துக்கு உண்டான அமைப்பே இவங்க ஜாதகம் தான். ஆனால் இவங்க குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப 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 வேலை செய்யும். அதுவரை என்ன ஆகும்னா ஒரு நியூட்ரலாக கொண்டு போயிட்டே இருக்கும். அப்பா காலத்துக்கு அப்புறம் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆறாம் அமைப்பு எட்டாம் அமைப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கிரகத்தோட இருக்கும்போது என்ன ஆகுன்னா சூரிய பகவான் வந்து அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை கொடுக்காது, பிரச்சனை கொடுக்காது, உங்களுக்கு வரத்தையும் கொடுக்காது. ஏன்னா ஒரு தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணுமானா எந்த தெய்வம் கெடுதல் பண்ணாது. கெடுதல் பண்ணுற மாதிரி தோணும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மளுக்கு கெடுதல் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும். அதை நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு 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 சண்டை போடுறோம், இல்லை ஒரு விபத்து ஆகுது அப்படின்னாச்சுன்னா அப்போ நம்ம வந்து ரேஸாக அடிபட்டு போயிடும். அப்போ இல்லைன்னா ஒரு சண்டை போடுற விஷயமே ரேஸாக சண்டை போட்டு போயிடுவோம். அதை வந்து நம்ம வந்து ஒரு கோயில் போயிட்டு இருந்ததுனால தான்ப்பா நமக்கு இந்த பிரச்சனை வந்து ஈஸியாக போயிருக்குது, அப்படி இல்லைன்னா பெருசாக போயிருக்குன்னு நம்ம யோசிக்கிறோம்ல. இந்த மாதிரி சிந்தனை உருவாக்குறதா அந்த குலதெய்வம். அப்போ மேசராசி மேச லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சூரிய பகவான் வந்து ராகு கேதுவோட சேர்ந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து குலதெய்வம் அனுக்கிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக இல்லை. சூரிய பகவான் தனிச்சு பலம் தன் தனிச்சு அருமையாக இருக்கணும், அப்பதான் கிடைக்கும். சரி, அப்போ இந்த மேச ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது எந்த தெய்வம் வரும்னு கேட்டீங்க அப்படின்னா சிவன் அம்சம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் சூரிய நாராயணன் அம்சம் என்று சொல்லக்கூடிய சிவனின் அம்சம் என்று சொல்லக்கூடிய தெய்வமாக தான் உங்களுக்கு வந்து குலதெய்வம் இருக்குமே தவிர வேற தெய்வங்கள் இருக்காது.
சரி, இந்த கிரகத்தோட சாரி இந்த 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 சூரிய பகவானோடு சனி பகவான் சேர்ந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய குலதெய்வம் வந்து பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கும், ரொம்ப வெகு தொலைவில் இருக்கும் அப்படி கணக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? அதை உங்களுக்கு வணங்கக்குண்டான யோகம் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்போ உங்கள் குலதெய்வம் வந்து வலுவாக இருக்குதானா? வலுவாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு இல்லை. சரி, சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்காரு அப்படின்னா எப்படி இருக்கும்? சுக்கிரன் வந்து ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் ஏழுக்கு அதிபதி மாரகாதிபதி. மாரகாதிபதியோட சூரிய பகவான் சேர்ந்திருக்கிறாரு. அப்போ வந்து நீங்கள் வந்து குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தோட போய் நீங்கள் சாமி கும்பிட்டா கூட கிடைக்காது. எப்போ கிடைக்கும்? மாரகாதிபதி சேர்ந்தாங்கன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து குலதெய்வம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து அழகு அழகு நிறைந்த இடங்களை சொல்லுவோம். அழகு வாசனை திரவியங்கள் சம்மந்தப்பட்டது சுக்கிரனாலே அழகு ஆடை சம்மந்தம். அப்போ உங்கள் குலதெய்வம் அப்படிங்கிற அந்த கோவில் வந்து ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும், உங்களுக்கு வந்து சிறப்பு கிடையாது. சரி, சூரியனோட வந்து புதன் சேர்ந்திருக்கிறார், எப்படி இருக்கும் குலதெய்வம்? நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா உங்கள் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பிரச்சனை இருக்கும். குலதெய்வம் கோயில் போயிட்டு வரீங்க, போயிட்டு வந்தாலும் பிரச்சனை இருக்கும். அப்புறம் எப்போ தான் கும்பிட்றதுன்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வரும் காலங்களில் போய் குலதெய்வத்தை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடணும், அவ்வளோதான், பிரச்சனை தீரும். சரி, சூரிய ப உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டுக்கும் ஏழுக்கு அதிபதி மாரகாதிபதி இல்லை, சுக்கிர பகவானோட சூரிய பகவான் சேர்ந்திருக்கிறாரு. நம்ம எப்போ வழிபாடு செஞ்சால் அவங்க குலதெய்வம் வணக்கம் கிடைக்கும்? உங்கள் குடும்பத்தில் பண பிரச்சனை வரும்போதும் உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்போதும் இந்த குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி போய் குலதெய்வத்தை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் பிரச்சனை தீரும். சரி, உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவானும் சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி பா லாபாதிபதி, ஆனால் அவரே கர்மாதிபதி பாதகாதிபதி. அப்போ சனியோட சூரியன் சேர்ந்தாலே பிரச்சனை. சரி, சனி உங்களுடைய சூ சூரிய பகவானை பார்க்குறாரு, சூரியனோடு சேர்ந்திருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குலதெய்வத்தை எப்படி எப்படி வழிபாடு செய்யலாம்? எப்போ வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் பின்தங்கிய நிலையை நோக்கி நகரும் பொழுதும் லாபங்கள் வர லாபம் எல்லாமே பாதகமாகி நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் காசு எல்லாம் காற்றோட காற்றா கறந்துருது, கையில் காசே நிற்கலை, நம்ம வாழ்க்கையை வந்து ஜீரணமாகலை, வாழ்க்கையை வந்து மோசமான நிலைமையில போயிட்டு இருக்குன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் போய் அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர வேண்டும். சரி, சூரியனோட செவ்வாயோட சேர்ந்திருக்காரு, செவ்வாய் எட்டாம் அதிபதி. அப்போ எப்போ நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்ய முடியும்? எட்டாம் இடத்தோட சம்மந்தப்படும் போது குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்காது. அப்போ எப்படி வழிபாடு செய்யணும்? குலதெய்வத்தை வந்து குலதெய்வம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்போ எப்படி வழிபாடு செய்யலாம்னு கேட்டிங்கன்னா எட்டாம் அதிபதியோடு சூரியன் சேர்ந்திருந்தால் இக்கட்டான ஒரு பிரச்சனை, ரொம்ப அஷ்டமச்சனி ஏழை நடந்துட்டு இருக்குது, வாழ்க்கையில் வந்து தோக்கு போகிற சூழ்நிலை வந்துட்டோம், அசிங்கமான கோர்ட்டு கேஸுக்கு போகிற சூழ்நிலை ஆகிப்போச்சு, அல்லது ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட இடங்களில் வந்து நம்ம சிக்கிக்கிட்டோம், இந்த நேரத்தில் நம்மளை யாரா கா காப்பாற்ற மாட்டாங்கன்னு நினைப்பீங்களா? அந்த நேரத்தில் போய் நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தை நீங்கள் வந்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் பிரச்சனை தீரும், அவ்வளோதான்.
சரி, இதிலே வந்து அந்த குலதெய்வ அனுக்கிரகத்தை நம்ம எப்படி பெற முடியும்? இஷ்ட தெய்வத்தை நம்ம ரெகுலராக வணங்கிட்டு இருக்கோம். இஷ்ட தெய்வத்துக்கு இஷ்ட இஷ்ட தெய்வத்தை ரெகுலராக வணங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த தெய்வத்திட்ட தான் நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்கிறோம். குலதெய்வ வழிபாடு எல்லாமே சிறப்புன்னு சொல்கிறாங்க. நம்மளும் குலதெய்வத்தை வந்து நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம். நம்மளுக்கு வந்து குலதெய்வம் கண்ணில் வந்து குலதெய்வம் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் கும்பிட முடியல. குலதெய்வம் வந்து அவனுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? உங்கள் ஜாதகத்தை அப்படியே எடுத்து பாருங்கள். ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அதிபதி எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள். சரிங்களா? ஐந்தாம் அதிபதி வந்து இரண்டாம் இடத்தில் இருந்தால், ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், சூரிய பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, அது சுக்கிரன் வீடு, அது உங்களுக்கு குடும்ப ராசி. உங்களுக்கு குடும்பம்னு ஒன்று அமைஞ்சதுக்கு அப்புறம், சரிங்களா, உங்கள் குடும்ப குடும்பம்னு ஒன்று அமைஞ்சதுக்கு அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகளை கூப்பிட்டுட்டு உங்கள் மனைவி மாற மனைவியை மனைவி மாறல மனைவி மனைவியை கூப்பிட்டுட்டு போய் நீங்கள் குலதெய்வ குலதெய்வம் கோயிலை வழிபாடு செய்யும் போது தான் அந்த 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 சூரிய பகவான், அதாவது உங்களுடைய குலதெய்வம் உங்களை அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை வந்து நிறைய பேர் உணர்ந்தவங்க. நீங்கள் வந்து நான் இந்த வீடியோவை வந்து தெளிவாக நீங்கள் வந்து ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரம் போட்டு பார்த்து உட்காந்து அப்படியே ஆழமாக யோசிச்சிங்கன்னா நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். சரி, புதனோட சேர்ந்துருக்கிறாரு, டாக்குமெண்ட் பிரச்சனை வந்துட்டு, கோர்ட்டு கேஸ் வந்துட்டு, இனி என்ன பண்ணுன்னு தெரில, இதுலேருந்து நம்மளால் வெளியே வர முடியாது, என்ன பண்ணலான்னு அப்படின்னு நினைக்கிற நண்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இளைய சகோதரி உறவுகளையும் நீங்கள் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு கூப்பிட்டு போகலாம். அல்லது தாய் மாமனை கூப்பிட்டுட்டு போய் நீங்கள் அந்த குலதெய்வம் கோயிலை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து அந்த கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து அந்த குலதெய்வம் தீர்த்து கொடுக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மறைமுகமாக மட்டுமே நடக்கும், நேரடியாக நடக்காது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் குலதெய்வம் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கும்போது பிரச்சனை வர்ற வர்ற காலங்களவே குலதெய்வத்தை வணங்க வணங்க வேண்டும். சரி, மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒரே கிரகம் தானே. அப்போ வந்து டாக்குமெண்ட்ல பிரச்சனை வருது, கோர்ட்டு கேஸுக்கு கொண்டு போகிறாங்க, இதனால வந்து நம்ம இடம் கையை விட்டு போயிருமோ, நம்மளுக்கு பயமாக இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த குலதெய்வத்தை போய் எனக்கு வேறு வழியே இல்லையாப்பான்னு காலை பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கிரகம் வந்து உங்களுக்கு அந்த அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு உடனே அனுக்கிரகம் கொடுக்கும். அதுக்காக எந்த நேரமும் போய் நீங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் நம்மளுக்கு வந்து சரி இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்தாரு குலதெய்வம், நம்ம வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் போனோம், இல்லை மாதத்தில் ஒரு நாள் ஒரு தடவை போனோம், போய் நம்ம விளக்கு போட்டோம், சாமி கும்பிட்டோம், பொங்கல் வச்சோம், சுண்டல் வச்சோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் அடிக்கடி ஓடும்போது என்ன ஆகும்னா அதே எந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்துச்சோ அதே பிரச்சனை மறுபடியும் ரிப்பீட் ஆயிரும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து குலதெய்வத்தை வந்து நீங்கள் பிரச்சனை வர்ற காலங்கள்லாம் வணங்க வேண்டிய அப்படிங்கிறதான் விதி. அப்போ எந்த நேரமும் போய் நீங்கள் வணங்கக்கூடாது. குலதெய்வம் குலதெய்வ குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து சூரிய பகவான் வந்து குருவின் பார்வையில் கரெக்டாக இருக்கிறாரு. குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து மட்டுமே தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அதே குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து எங்கேயாவது சூரியனை பார்த்தாரு அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்தை வந்து நீங்கள் அந்திம காலத்துல வணங்க முடியுமே தவிர இடையில வா இடையில இடையில போய் நீங்கள் வணங்க உருவாகாது. அல்ல அப்பா காலத்துக்கு அப்புறம் அப்பா காலத்துக்கு அப்புறம் வணங்குற மாதிரி இருக்கும். இப்படியே ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக தனித்தனியாக நீங்கள் பாருங்க, உங்களுக்கு புரியும்.
சரி, சந்திரனோட சேர்ந்திருக்கிறார். சந்திரன் யாரு? நாலாம் அதிபதி. நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சேர்ந்திருக்கிறாங்க. நாலாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சேர்ந்து எங்க இருப்பாங்க? இருந்தால் ராசியிலே உட்காரணும். அப்போ அங்கே சூரியன் வந்து உச்ச நிலையில் இருக்கிறார். சரிங்களா? நாலாம் அதிபதி அந்த ஸ்தானத்துக்கு பத்துல உட்கார்ந்திருக்கிறார். தாயின் கர்ம கா தர்ம தாயின் கர்ம காலத்துக்கு அப்புறம் அந்த விஷயம் வந்து அந்த குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக வேலை செய்யும். வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே நீங்கள் சேர்க்குறீங்க, எல்லாமே சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து யோகமாக தான் எல்லா விஷயமும் நடக்கும். ஆனால் என்னென்னு கேட்டீங்கன்னா, வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, தாயின் தேக ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஒரு குளறுபடியை கொடுத்து அதில் வந்து ஒரு பிரச்சனையை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த வீடு வாசலை வாங்க வச்சு கெட்ட வச்சு வாங்க வச்சு அவங்க ஆயுளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடமா வருவது குலதெய்வத்துக்கு, குலதெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடமா வரும். அப்போ குலதெய்வத்துக்கு உண்டான அந்த பன்னெண்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதியாக வர்றாரு. சரிங்களா? சிம்ம ராசி கணக்கு பண்ணி பாருங்க. சிம்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடங்கிறது கடக ராசி. அப்போ கடக ராசி அதிபதி வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதியாக வர்றாரு. அப்போ தாயின் காலம் கடைசி காலத்துக்கு அப்புறம் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வம் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். வீடு வண்டி வாகனங்கள் வாசல் சொத்து சுகம் எல்லாமே வாங்கி கொடுக்கும், சிறப்பாக இருக்கும். எல்லாமே தாயின் தாயோட ஆயுள் காலத்துக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் சிறப்பாக வேலை செய்யும். இது மேசராசி மேச லக்கணத்துக்கு பிறந்த அன்பர்களுக்கு மட்டுமே. இதே ரிஷபராசி ரிஷப லக்கணம் இப்படி ரிஷபராசி சாரி இதே ரிஷப லக்கணம் மிதுன லக்கணம் கடக லக்கணம் இந்த மாதிரி லக்கணங்கள் மாறி மாறி வரும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து பலன் மாறுபடும். அதை வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு இப்போ வந்து மேசராசி மட்டும் மேசராசி மேச லக்கணத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன். நாளைய வீடியோவில் வந்து மேசராசி ரிஷப லக்கணம், நான் அதுக்கப்புறம் வந்து மேசராசி இப்படி ரகம் வாரியாக பிரித்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆசை. அதை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அப்போது நம்ம வந்து இந்த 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 அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எப்படி நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்துக்கு அதிபதியான கிரகம் வந்து எந்த ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளுதுன்னு பாருங்கள். அந்த அந்த ஸ்தானத்தில் இருக்கிற கிரகம் வந்து உங்களுக்கு யோகமாக இருந்தால் அந்த ஆட்களை அந்த உயிர் சம்பந்தப்பட்ட காரக உறவுகளை கூப்பிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகலாம். அது எல்லாரும் போக முடியாதுல்ல. ஒரு நேரம் நம்மளுக்கு தேவைப்படும் போது அவர் வருவார், அவருக்கு தேவைப்படும் போது அவருக்கு ஒரு வேலையாக இருக்குமா நம்ம கூப்பிட்டு போக முடியாதுல்ல. அப்போ கூப்பிட்டு போகிற நேரம் வரும்போது அந்த மாதிரி உறவுகளை கூப்பிட்டு போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த குலதெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து ராகு கேது சம்பந்தப்பட்டாங்க அப்படின்னா, சூரிய பகவானோட சூரியனோட ராகு சம்பந்தப்பட்டால் அங்கே கிரகண தோஷம் வந்துடுது, குலதெய்வம் அடிபட்டு போச்சு. கேதுவோட சம்பந்தப்பட்டால் அங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது எல்லா விஷயத்தையும் வெட்டி விடுறாங்க, வெட்டி விடுற கிரகம். அப்போ எந்த சுத்து சுத்து சுத்தினாலும் சரி கேது பகவான் குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அப்போ அந்த அப்போ நம்ம எப்படித்தான் அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானத்துக்கு அதிபதியாக அவரே வந்து அவரே குலதெய்வத்துக்கு குறிக்கிற கிரகம் அவரே அவர் அவர் அந்த கிரகத்தை கிரகமாக வர்றதுனால வந்து கேது சம்பந்தப்பட்டதுனால வந்து குலதெய்வமே வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லி நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது அங்கே குலதெய்வம் வந்து மறைமுகமாக சூட்சும ரீதியாக, ஏன்னா கேதுனா சூட்சுமம் இல்லை, சூட்சும ரீதியாக அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் உங்களுக்கு வந்து அருள் பாலிப்பான். இப்படித்தான் வேலை செய்யும். சரி, ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறாரு. ராகு சம்பந்தப்பட்ட விஷயம் தான் நம்மளுக்கு வந்து எதுவுமே நிராசை கிடைக்காது. குலதெய்வத்தை கும்பிட்டு நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைச்சி அப்படின்னா அடுத்து குலதெய்வம் இதுவாக இருக்காது, வேற இதுவாக இருக்குமோ அப்படி நம்மளுக்கு சிந்தனை வரும். அப்போ ராகு பகவான் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அமைப்போட கேது பகவான் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளவு சாமானியமாக அந்த கிரகம் நம்மளை காட்டி கொடுக்காது. கொடுத்துச்சு, காட்டி கொடுத்துட்டு சிறப்பாக இருக்குது, சூரிய பகவான் வலுவாக இருக்காரு, எனக்கு கிடைச்சிக்கிட்டு அப்படின்னாலும் சரி, குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. எப்படி தான் வழிபாடு செய்கிறது? குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு வழிபாடு செய்கிறதுக்கு வந்து ராகு அப்படிங்கிற தாத்தாவையும் கேது அப்படிங்கிற பாட்டியும் நீங்கள் கூப்பிட்டுட்டு போகலாம். ஏன்னா அவங்க கும்பிடுறது தானே நம்மளுக்கு குலதெய்வமாக வருது. அப்போ தாத்தா பாட்டி இல்லை, தாத்தா பாட்டி கும்பிட்ட தெய்வத்தை நம்ம குல குலதெய்வமாக வழிபாடு செய்யறதுக்கு உண்டான அமைப்பு நம்மளுக்கு இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இஷ்ட தெய்வம் கோவில், நம்ம எந்த கோவில் வழிபாடு செய்கிறோமோ அந்த இஷ்ட தெய்வம் கோவிலில் வந்து உங்களுடைய குழந்தைகள் இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை குறிக்கிற ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா குழந்தைகள். உங்களுடைய குழந்தைகளை கூப்பிட்டுட்டு போய் இஷ்ட தெய்வம் கோவிலில் போய், சரிங்களா, அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரக கார, இப்போ ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து சூரியனா வர்றதுனால வந்து சூரியன் அப்படிங்கிறது யாரு? சூரியன் அப்படி சம்பந்தப்பட்ட அபிஷேகங்கள், சூரியன் சம்பந்தப்பட்ட சூரியன் அப்படிங்கிறதே வந்து ஒரு மூத்த குழந்தைக்கு எடுத்துக்கோங்க. சூரியன் அப்படின்னா உங்கள் உங்கள் அப்பா எடுத்துக்கலாம். அப்பாவுக்கு மூத்த பிள்ளை நீங்கள், உங்களுக்கு மூத்த பிள்ளை யார்? உங்கள் பையன் பொண்ணு இருக்கும்ல, அந்த பொண்ணு கூப்பிட்டு போய் அவங்க பையனை கூப்பிட்டுட்டு போய் இஷ்ட தெய்வம் கோவிலில் போய், சரிங்களா, இஷ்ட தெய்வம் கோவிலில் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட காரக உறவு பொருட்கள், உணவுப் பொருட்கள், இது சம்பந்தமான விஷயத்தை உங்கள் குழந்தை கையால் நீங்கள் தானம் கொடுக்க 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 என்ன ஆகும்னா குலதெய்வம் அருள் பரிபூர்ணமாக இஷ்ட தெய்வத்தின் வழியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நேரடியாக போகிறதுக்கு பதிலாக குழந்தையை கையில் பிடிங்க, அதான குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை நீங்கள் இப்படி கையில் பிடிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் நேரடியாக வழிபாடு செய்யறதுக்கு உங்கள் உங்கள் ஜாதகத்தில் வந்து ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பது போன்ற இடங்களில் வந்து அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து யோகமே தவிர மற்றபடி ஆறு எட்டு பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த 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 வந்து அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் வந்து எந்த ஸ்தானம் இருக்குது, அந்த ஸ்தானம் வந்து உங்களுக்கு பிரச்சனைக்குரிய இடமாக இருந்தால் அந்தந்த பிரச்சனை வரும் காலங்களில் போய் குலதெய்வத்தை போய் ஒரு எட்டு ஓடி போய் குட்டியாரணம் போட்டு நமஸ்காரம் போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக குலதெய்வம் அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு தீர்த்து கொடுக்குறதுக்கு உண்டான அமைப்புல அங்கே இருக்கே தவிர நீங்கள் ரெகுலராக கும்பிட்றதுக்கு உண்டான அமைப்புல அங்கே இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை நான் புரிஞ்சுக்கிறேன், நான் உணர்ந்த விஷயம் அதுதான். நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத விட, நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத விட எனக்கும் குலதெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், எப்படி நான் வணங்கினேன், எப்படி வணங்கிட்டு இருக்கேன், இதனால் எனக்கு என்ன நன்மைகள் நடந்தது, அந்த கோயில் போயிட்டு வரும்போது என்ன தீமை நடந்தது, நன்மை நடந்தது, இதனால் எனக்கு உண்டான விஷயங்கள் என்ன, எனக்கு அந்த கிரகங்களும் என் என் ஜாதக அமைப்பு எனக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நான் புரிஞ்சு அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கிறேன். அவ்வளோதான். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும், குலதெய்வம் கோயில் இப்போ தான் ஒரு மாதம் முன்னாடி சாமி கும்பிட்டு வந்தோம். எனக்கு அஞ்சில் கேது, ஐந்தில் கேது. குலதெய்வம் இருக்கான்னு கேட்டால் அது ஏற்கனவே நான் ரெண்டு மூணு வீடியோ சொல்லியிருக்கேன். குலதெய்வம் எனக்கு இருக்குது. ஏன்னா குரு வந்து ஐந்தாம் அதிபதி எட்டில் உட்காந்துருக்கிறாரு. எட்டில் உட்கார்ந்த குரு பரிவர்த்தனையில் மிக பலமாகிறார், அது ரெண்டாவது. ஆனால் எட்டில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ எனக்கு ஐந்தாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிட்டார். காலதேவனுக்கு மூணாம் இடம் மிதுனத்தில் இருக்கு, மிதுனத்தில் இருக்கிறார். அப்போ நான் எப்படி இதை கணக்கெடுக்கிறது? என்னுடைய முயற்சி சக்ஸஸ் ஆகுது அப்படின்னாச்சுன்னா என் முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயம் இப்போ சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது. பட் ஆனால் என் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நான் கொஞ்சம் அப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். காலதாமதம் கொஞ்சம் தள்ளி தள்ளி கொடுத்துட்டு இருக்குது. அப்போ குழந்தைகள் ஐந்தில் கேது, குழந்தைகளுக்கு நம்ம என்ன விஷயம் செய்ய நினைக்கிறோமோ அந்த அந்த விஷயம் நடக்கிறதுக்காக நம்ம குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு அட்டன்ஸ் போட்டு வரோம். எப்பா இந்த மாதிரி எனக்கு முடிச்சு கொடுத்தா நான் வர்றேன், இல்லைன்னா நீ ஒரு ஓரமாயிரு, நான் ஒரு ஓரமாக இருக்கேன், அவ்வளோதான். இதுதான் நான் உணர்ந்த விஷயம். சரிங்களா? இன்னொரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே நான் நான் கேட்ட விஷயம் எனக்கு அது சக்ஸஸாக இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு தெளிவாக என்னோட வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் கிடைச்ச நிறைய அனுபவங்கள், விஷயங்கள், அந்த கோவில் போயிட்டு இருந்த பிறகு எனக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன ஏற்றங்கள், என்னென்ன இறக்கங்கள் நடந்திருக்குது, ஏன் நடந்துச்சுன்னு சொல்லி நான் கொஞ்சம் அலையன்ஸ் பண்ணி பார்த்ததுல என் தெய்வம் எனக்கு கொடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்த நீ இப்படி இப்படி பிரிச்சுக்கடா, அவ்வளோதான். எனக்கு ஒன்பதாம் அதிபதி, எனக்கு வந்து லக்னாதிபதியே இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயாகி அவனே ஆறாம் அதிபதியாகி ஒன்பதுல அனுபவம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து நீசமாகி பரிவர்த்தனை ஆகியிருக்கிறாரு. அப்போ எந்த ஒரு பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது. நான் நான் முதல்ல அதை அனுபவிக்கணும், அனுபவிச்சு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத விதி. நான் அனுபவிக்கு அனுபவிச்சு எடுக்கிற விஷயத்த நான் உங்களுக்கு பரிகாரமாக உங்களுக்கு வந்து ஈஸியாக கொடுத்துட்டு இருக்கிறேன், பாருங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து மேச ராசி ரிஷப லக்கணமாக இருந்தால் உங்களுடைய குலதெய்வம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். எப்போ நீங்கள் வந்து பாருங்கள், மேச ராசி பார்க்குறீங்க, லக்கணம் வந்து வேற வரும்போது உங்களுக்கு குழப்பமா இருக்கும்ல, என்னடா ராசிக்கு சொல்லிட்டாரு நம்ம லக்கணத்துக்கு சொல்லி அப்படின்னு ஒரு ஏக்கம் வரும் பார்த்தீங்களா? அதனால அந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து எனக்கு அஞ்சுல கேது இருக்கிறதுனால அந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட அனைத்து வித ஜூ சூட்சம ரகசியத்தையும் உடச்சி பிச்சு போட்டாலும் முடிவு பண்ணிட்டேன்.
தனித்தனியாக பிரித்து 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 கொடுத்துடணும். எனக்கு ஏதுனா பிச்சு பிச்சு போடுறது தானே அந்த விஷயத்தை. அந்த குலதெய்வம் விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக எப்படி எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத தெளிவாக பிச்சு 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 உங்களுக்கு வீடியோவில் கொடுத்துடணும். நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போய் அப்படியே சாமி கும்பிட்டுனா சரி வரம் வந்துக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? இது போல் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.